ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் எட்டாம் பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானின் திருநாமங்களைக் கொண்டு திருப்பாவை கதையை எப்படி கையாள்கிறாள் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல் ஐந்து பாசுரங்களிலே பாவை நோன்புக்கான முக்கிய குறிப்புகளை பதினோரு திருநாமங்களைக் கொண்டு சொன்னதை பார்த்தோம். அதற்கு மேலே பாவை நோன்புக்கு ஒரு தோழி கூட விடாமல் வந்து சேர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற கருணையினால் ஆண்டாள் விடாத தோழிமார்கள் எல்லோரையும் அழைத்துச் செல்லும் ரீதியிலே ஆறாம் பாசுரத்திலிருந்து தோழிகளை எழுப்பும் பிரகரணமானது அமைகிறது. இதில் ஆறாம் பாசுரத்தில் பிள்ளாய் என்று ஒரு தோழியை அழைத்து ஹரி என்கிற எம்பெருமானை பாடலாம் என்று கூப்பிட்டாள். ஏழாம் பாசுரத்திலே பேய் பெண்ணே, நாயகப் பெண் பிள்ளாய், தேசமுடையாய் என்றெல்லாம் அந்த தோழியை அழைத்து நாராயணன் மூர்த்தி கேசவனாகி வந்திருக்கிறான், அவனை பாட வேண்டும் என்று சொன்னாள். இதற்கு மேலே எல்லா பெண்களும் மிகவும் உத்சுக்தையுடன் குதூகலத்துடன் எம்பெருமானை சேவிக்க முன்னேறினார்களாம். அப்பொழுது ஆண்டாள் அவர்களை நிறுத்திவிட்டு, இப்பொழுது ஒரு தோழியினுடைய கிரகத்துக்கு செல்ல வேண்டியது மிகவும் அவசியம். ஏனெனில் இவ்வளவு குதூகலமாய் நாம் எல்லோரும் சென்று கொண்டிருக்கிறோமோ இருக்கிறோமே, குதூகலத்துக்குன்னு பிறந்தவள் ஒருத்தி இருக்கிறாள். அவள்தான் கோதுகலமுடைய பாவை. அவளை அழைக்காமல் எப்படி செல்வது? அவளை அழைப்போம் என்று சொல்லி எட்டாம் பாசுரத்திலே கோதுகலமுடைய பாவையை எழுப்புகிறாள். எப்படி எழுப்பினாள் அப்படின்னு கேட்டா, போவான் போகின்றாரை போகாமல் காத்து என்று சொல்லுகிறாள். இந்த தோழிமார்கள் எல்லோரும் கண்ணனுடைய திருமாளிகைக்கு போய் சேரணும் போய் சேரணும் அப்படின்னு அவ்வளவு ஆசையா இருந்தார்களாம். போக வேண்டிய இடம் மிகவும் பிடித்த இடமாக இருந்தால் அந்த யாத்திரை ரொம்ப ரொம்ப ருச்சிகரமா இருக்குமா. ஒரு கால் போய் அடைய வேண்டிய லட்சியத்தை காட்டிலும் அந்த பாதையே இன்னும் சுவாரஸ்யமா இருக்குமா. திருவேங்கட யாத்திரையை போல், அர்ச்சிராதி மார்க்கத்தை போல், அக்ரூர யாத்திரையை போல் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அப்பேற்பட்ட யாத்திரைக்குன்னு சென்ற பெண்களை நிறுத்திவிட்டு போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம். அம்மா, உன்னை அழைக்கணும்னு வந்திருக்கோம். காரணம் என்னன்னா நீ கோதுகலமுடைய பாவை, உனக்கு குதூகலம் ஜாஸ்தி அப்படின்னுட்டா. ஏன் உன்னை அழைக்கணும்னு கேட்டா, காரணம் நாங்க போய் சேவிக்கக்கூடிய எம்பெருமானுடைய திருநாமம் அப்படி இருக்கு. அவனுக்கு தேவாதி தேவன்னு பேரு. தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் என்று சொல்லுகிறான். தேவாதி தேவன் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, எல்லா தேவர்களுக்கும் தலைவன் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்துல தலைவன் அப்படின்னு கேட்டா எல்லாத்துலயும் தலைவன் தான்.
அது எல்லாத்த காட்டிலும் சுவாரஸ்யம் ஒரு அர்த்தம் உண்டு. தீவ்யதி என்றால் வியவஹரதி என்று அர்த்தம். சம்யக் வியவஹரதி, மிகவும் நன்று பழகுவானாம் எம்பெருமான். மற்றவர்களுடன் பழகுவதில் எல்லாரையும் மிஞ்சினவன் எம்பெருமான். தேவர்களுக்கெல்லா தேவர்கள் எல்லாருக்கும் தலைவன் எம்பெருமான். தன்னுடைய திரளால தன்னுடைய மேன்மையினால எல்லாம் இருக்கு. அப்படி இருந்த பொழுதிலும் இந்த ஒரு குணத்துல எல்லாரை விடவும் சிறந்தவன் எம்பெருமான். என்ன குணம்னு கேட்டா, தேவர்கள் எல்லாரும் எப்படி இருப்பானா, எல்லாரும் வந்து அவர்களை தொழணும், தேடி வரணும், சேவிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும், அப்பதான் அனுகிரகம் பண்ணுவான். ஆனா தேவாதி தேவனான எம்பெருமான் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டா, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ வாவென்றாராய்ந்து அப்படிங்கிறா ஆண்டாள். அந்த தேவாதி தேவனை போய் நம்ம சேவிச்சுட்டோம்னா ஆத்து ஆத்து போயிடுவான். நம்மள தேடி வந்து சேவிக்கிறாளே. இந்த சம்சார கஷ்டத்துல இத்தனை விஷயங்கள் அவளை ஈர்க்க இருக்கும் பொழுது எம்பெருமானை வந்து சேவிக்கணும்னு வராளே அப்படின்னு இறங்கி ராமபிரான் அன்னைக்கு தண்டகாரண்யத்து மகரிஷிகளை பார்த்து சொன்னானே, உங்களுக்குன்னு நான் காரியம் பண்ணணும்னு அனுப்பப்பட்டிருக்கேன் எங்க அப்பாவால, நான்னா உங்களை தேடி வரணும், நீங்க போய் வந்து சரணாகதி பண்ணும்படியாக இருக்கேனே அப்படின்னு ஆத்து போனானா. அந்த மாதிரி ஆத்து ஆத்து போயிடுவான். குதூகலத்துடன் பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ண தான் முன்னே வருவான். அதனாலதான் சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றின் ஆண்டாளும் சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவதா தேவனாவான் என்று தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் கூறுகிறார்கள். யாரு தேவாதி தேவன்? எவன் சென்று காரியங்களை செய்கிறானோ அவனே. அவனிடத்தில் பக்தர்கள் வரவேண்டும் அப்படின்னு காத்துன்னு இருக்க மாட்டான் எம்பெருமான், தான் போய் காரியம் பண்ணுவான். அந்த மாதிரி எம்பெருமான், அவ்வளவு குதூகலமான எம்பெருமான், அவனை சேவிப்பதற்கு கோதுகலமுடைய பாவை குதூகலமுடைய பாவை நீ வந்தாதானே சரியா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த கோதுகலமுடைய பாவையும் தேவாதி தேவனை சேவிக்க வந்து சேர்ந்து கொண்டாள்.